இந்த உலகில் ஒவ்வொரு தவறு நடக்கும் போதும் அதன் மூலம் ஏற்படும் விபரீதத்தை எல்லோரும் தெரிந்திருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த தவறுகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. குழந்தைகள் தவறு செய்தால் அன்றே மறந்து விடுவோம். ஆனால் பெரியவர்கள் தெரிந்தே செய்யும் சில தவறுகள் ஏதாவது ஒரு இழப்பை ஏற்படுத்தும். அதனால் அந்த தவறை அவ்வளவு சீக்கிரத்தில் யாரும் மறந்துவிட மாட்டார்கள். தொண்டைமான் என்பவர் தன் மகன் மீது அதீத பாசம் வைத்திருந்தார். அவனை கவலையின்றி வளர்க்கவும் செய்தார். ஆனால் தொண்டைமான் தன் மகனை இவ்வளவு சொகுசாக வளர்ப்பது அவர் மனைவிக்கு பிடிக்கவில்லை. அதனால் கணவன் மனைவி இருவருக்கும் சின்ன சின்ன சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். தன் மனைவி சொல்வது நல்லதுதான் என அவருக்கு தெரிந்திருந்தாலும் தன் மகன் மீது உள்ள அதீத பாசத்தால் தொண்டைமான் பணத்தை தண்ணீர் போல செலவு செய்தார். தன் முழு மாத சம்பளத்தில் 80% அளவுக்கு அவர் மகனுக்கு மட்டுமே செலவழித்து விடுவார். அதுபோகத்தான் குடும்ப செலவுகளுக்கு அவர் பணம் கொடுப்பார். இப்படி அனாவசிய செலவுகளை செய்கிறார் என்று கேட்டால் அவருடைய சிறிய வயதில் ஒருவேளை சோற்றுக்கே கஷ்டப்பட்டதாகவும், நான் ஆசைப்பட்ட எதையும் வாங்கித்தர தன் அப்பாவிடம் பணம் இல்லை என்றும், அதனால் தன் அப்பாவின் மீது வெறுப்புதான் வந்தது. எல்லாவற்றிற்கும் ஆசைப்பட்டே என் சிறுவயது கழிந்துவிட்டது. நான் வாழாத வாழ்க்கையை என் மகன் வாழ வேண்டும் எனவும், தன் அப்பாதான் சிறந்தவர் என்று அவருடைய மகன் சொல்ல வேண்டும் என தொண்டைமான் காரணம் சொல்வார். ஒரு நாள் விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் ஒன்றை வாங்கித்தரச் சொல்லி கேட்டான். தொண்டைமானும் தன் மகன் ஆசையை நிறைவேற்றினார். அதை வாங்கிய இரண்டாவது நாளிலேயே பைக் விபத்தில் சிக்கி உருக்குலைந்தது. அவருடைய மகனுக்கும் கைகால் என அடிபட்டு காலிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதற்கும் அசராமல் செலவு செய்து தன் மகனுக்கு ஒரு பெரிய மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தார். 6 மாதம் கழித்து ஓரளவுக்கு அவருடைய மகன் நடக்க ஆரம்பித்தான். அவன் நடக்க ஆரம்பித்த சில மாதங்களிலேயே மீண்டும் அதே இருசக்கர வாகனத்தை வாங்கித்தரச் சொல்லி கேட்டான். ஆனால் இந்த முறை சுதாரித்த தொண்டைமான், தம்பி, ஏற்கனவே பைக்கில் போய் தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்ப மறுபடியும் அதையே கேட்கிற, வேணாம்பா என தன் மகனிடம் கெஞ்சினார். ஆனால் அவன் இளம் வயது தன்னுடைய ஆசையை நிறைவேற்றாத அப்பாவை பார்த்து, நீ எல்லாம் ஒரு அப்பனா என தரமற்ற வார்த்தைகளை உதிர்த்தது. அவர் பாசமாக வளர்த்த மகன் இப்படி பேசுவது தொண்டைமானின் மனதை கஷ்டப்படுத்தியது. அதை பார்த்த அவருடைய மனைவி, இப்ப வருத்தப்பட்டு, நான் தான் அப்பவே சொன்னனே அவனை கண்டிச்சு வைங்கன்னு, ஆனா நீங்க தான் என் மகன் வசதியா வாழணும், அவன் ஆசைப்படியே வளர்க்கணும்னு சொல்லி அவனை கெடுத்ததே நீங்க தான் என கணவன் மனைவி இருவருக்கும் இடையே வாக்குவாதம் வந்தது. பிறகு தன் கணவன் வருத்தப்பட்டு கண் கலங்குவதை பார்த்து, சரிங்க, எப்படியாவது சரி பண்ணலாம், நீங்க கவலைப்படாதீங்க என்று அவரது மனைவி ஆறுதல் சொல்ல தொண்டைமான் மனம் திறந்து, ஏன் தப்புதான், நான் தான் அவனை கண்டிச்சு வளர்க்காம முட்டாள்தனமா இப்படி வளர்த்துட்டேன் என்று புலம்பினார். மறுநாளிலிருந்து வீட்டுக்கு வருவதையே தவிர்த்தான் அவருடைய மகன். தவறான நபர்களிடம் சென்று போதை பழக்கங்களை பழக ஆரம்பித்தான். இது தொண்டைமானுக்கு தெரிந்து அவர் சென்று தன் மகனிடம் இதெல்லாம் வேண்டாம் என்று கெஞ்சி அழுது பார்த்தார். ஆனால் அவன் வீட்டிற்கு வர மறுத்துவிட்டான். தன் அப்பாவின் முன்னாடியே போதைப் பொருளையும் பயன்படுத்தினான். தான் ஆசையாக வளர்த்த மகன் இப்படி போதையிலேயே இருப்பதையும் தன் முன்னாலேயே போதைப் பொருள் பயன்படுத்துவதையும் பார்த்தவர் ஆத்திரப்பட்டு தன் மகனை சராமாரியாக அடித்தார். ஆனால் போதையில் இருந்த அவருடைய மகன் அப்பா என்றும் பாராமல் அடித்து கீழே தள்ளி அவர் கையை உடைத்து விட்டான். அந்த வலியோடு அவர் தன் மகனை பார்த்து, நீ கேட்கும் போதெல்லாம் இந்த கை தாண்டா பணத்தை கொடுத்துச்சு, அதான் அது தப்புன்னு நீயே அந்த கையை உடைச்சிட்ட என்று சொல்லி உடைந்த ஒரு கையை இன்னொரு கையால் தாங்கிக் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு சென்றார். அன்றிலிருந்து அவருடைய மகனிடம் தொண்டைமானும் அவருடைய மனைவியும் பேசுவதே இல்லை. பிறகு தன் தவறை அவனாக புரிந்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்தான். தன் அப்பாவிடமும் மன்னிப்பு கேட்டான். அப்போது தொண்டைமான், உன்னைய வளர்க்க தெரியாம வளர்த்ததுக்கு தண்டனையா கழுவுற கையிலேயே சாப்பிட வச்சுட்ட என தன் மகனிடம் சொன்னதும் உடைந்த தன் அப்பாவின் கைகளை தொட்டு பார்த்து அழுது கொண்டே கண்ணீர் வடித்தான். உங்களிடம் பணம் இருந்தாலும் அதை செலவு செய்யும் அளவுக்கு மனமும் இருந்தாலும் இது தேவையான செலவுதானா என்று யோசித்து பார்த்து செலவு செய்யுங்கள். இல்லை என்றால் பிள்ளைகளை நீங்களே தவறான வழியில் திசை திருப்புவதற்கு சமமாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.